முஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரஹிமஹமுல்லாவின் பெயரில் பாடப்படக்கூடிய வளமையாக எல்லா பள்ளிவாசல்களிலும் சில மதரசாக்களிலும் மக்கள் வீடுகளிலும் வைத்திருக்கக்கூடிய கிதாபின் ஒரு பெரிய பிரதியைத்தான் நான் இப்போது வைத்திருக்கிறேன். இதில் உள்ள பாடல்களை பார்த்தால் எவ்வளவு அபத்தங்கள், ஆபத்தான விடயங்கள் எல்லாம் இதில் அடக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய இரண்டாவது மூணாவது பாடலை எடுத்தால் அந்த பாடல் எப்படி தொடங்குகிறது என்றால், அஸ்கா சலாத்தி மஅ சலாமி அலா ரசூலினல் ஹமாமி வல்லாலி அஸ்ஹாபில் ஹுசாமி வஸ்ஸஹ்பி அர்பாபில் விதாதி. தேவையானதுக்கு மட்டும் கருத்து சொல்கிறேன். இந்த பாடலிலே ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. وهو سراج المجتبى قال افسحوا أهل الصبا له متى جاء مكتبا أملاك حفظ للعباد இது கும்ம குர்ரத்து சியாமி காலத் லஹும் தாத்துல் ஃபிதாமி என்ற பாட்டு. என்ன அர்த்தம் என்றால், முஹித்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி சின்ன வயதிலே இருக்கும்போதே, அவர் 10 வயதாக இருக்கும்போதே அவர் மலக்குமார்களை பார்த்தார். அவர் மலக்குமார்களை பார்த்தார். தம்ஷி ஹவுலி பிஇத்னில்லாஹி தஆலா வ அஸ்மஉஹும் யகூலூன லிஸபியானில் மக்தபி ஃபஸஹூ லிவலியில்லாஹி தஆலா வ அன் அப்துல்லாஹ் இப்னு சுபைல். அவர் போகும்போது அந்த மலக்குமார்கள் மக்களிடம் சொல்வார்களாம், அல்லாஹ்வின் வழி வருகிறார், வழிவிடு வழிவிடு என்று. மக்கள் நெருக்காமல் இவரை பாதுகாத்து மலக்குமார்கள் வருவதை இவர் 10 வயதில் கண்டார் என்று ஒரு பாடல் இங்கே எழுதப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இரண்டாவது அதே பாடலிலே எழுதப்படக்கூடிய ஒரு சம்பவம், முஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி பால்குடி பருவத்திலே இருக்கும்போது இது உம்ம உர்ரத்து சியாம், தலைப்பிறை மக்களுக்கு தெரியாமல் மறைந்து கொண்டது. ரமலான் தொடங்குகின்ற தலைப்பிறை மக்களுக்கு தெரியாமல் மறைந்து கொண்டது. அப்போது மக்கள் சொன்னார்கள், காலத் லஹும் தாத்துல் ஃபிதாமி லம் யல்கமில் யௌமல் குலாம். பிறை தென்படவில்லை, நாளை நோம்பா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதாக இருந்தால் முஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானியின் தாயிடம் போய் கேட்போம் என்று எல்லோரும் வந்து நின்று விட்டார்களாம். அந்த தாயிடம் கேட்கின்றார்கள், இன்றைக்கு நாளைக்கு இன்றைக்கு நோம்பா என்று கேட்டார்கள். அந்த தாய் சொன்னார்கள், லம் யல்கமில் யௌமல் குலாம் சரியன் லஹா அஹ்லல் முராத். என் மார்பில் என் குழந்தை இன்று பால் குடிக்கவில்லை, நோன்போடு இருக்கிறார், நோன்புதான் என்றார்களாம். எவ்வளவு ஒரு மோசமான ஒரு கருத்தும் நகைச்சுவையான ஒரு விடயமும் பாருங்கள். பால் குடிக்கும் பிள்ளைக்கு நோன்பு விதியா?
கேட்டால் அவுலியாக்களுக்கு விதி என்பார்கள். யார் சொன்னது? அல்லாஹ்வின் தூதரை விடவுமா அவுலியாக்கள்? சஹாபாக்களை விடவுமா இந்த அவுலியாக்கள்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த சட்டம் சஹாபாக்களுக்கும் தானே. பால்குடி பிள்ளைக்கு என்ன, பால் கொடுக்கும் தாய்க்கே நோன்பு கடமை இல்லை என்று இருக்கும்போது அந்த குழந்தை பால் குடிக்கவில்லையாம் என்று வைத்து எழுதி வைத்திருக்கின்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு கருத்தை இங்கே திணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னொரு சம்பவம் எழுதுகிறார்கள். முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ஷேக்காக இருக்கின்ற போது இப்னுல் ஹமாம் என்பவர் அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஒருவராக இருக்கின்றார். அவரிடத்திலே ஷேக் முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹிமஹமுல்லா சொன்னாராம், அபூபக்கர் அல் ஹம்மாமி என்ற அந்த ஒரு மகான், ஒரு பெரிய ஒலி, அவரிடம் முஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி சொன்னாராம், அஷரீஅத்து தஷ்கு மின்க பிமஅததைத மின்ஹா ஃபனஹாஹு அன் உமூரின் வலம் யன்தஹி அன்ஹா ஃபஅமர அலா சத்ரிஹி கஃபஹு. மார்க்கம் என்னிடம் வந்து உன்னை பற்றி சில குற்றச்சாட்டுக்களை முறையிட்டு இருக்கிறது, நீ இந்த ஊரை விட்டு வெளியே போ என்று அவர் நெஞ்சில் கை வைத்தாராம். உஹ்ருஜ அபா பக்கர் மின் பக்தாத் வமஹ்தஃபஹு. இந்த பக்தாத்தை விட்டு நீ வெளியிறங்கி எப்போதும் இங்கு வரக்கூடாது என்று அந்த அபூபக்கர் என்று சொல்லக்கூடிய ஹம்மாமி அவரிடம் நெஞ்சில் கையை வைத்து வெளியே போய் என்று சொன்னாராம். உடனடியாக ஃபசுலிபத் ஹாலு, அவர் போகாமல் இருந்தாலும் அவருடைய நிலை நெருக்கீடானது. ஃபஹரஜ இலல் இராக்கி சரியன், பக்தாதை விட்டு ஈராக்குக்கு விரைந்து விட்டார். ஈராக்கின் தலைநகரம் தான் பக்தாத். சில வேளை இந்த மௌலூது எழுதுவதற்கு முன்னால் பக்தாது என்பதும் ஈராக் என்பதும் வேறு வேறு தேசங்களாக இருக்கலாம், நகைச்சுவை ஒன்றும் இல்லை இங்கு. பக்தாதை விட்டு ஈராக்கு என்ற பகுதிக்கு அவர் ஓடிவிட்டார். இப்போதுதான் ஈராக்கினுடைய தலைநகரம் பக்தாத். நகைச்சுவையாக இருக்கும், கொழும்பை விட்டு இலங்கைக்கு ஓடினார் என்பது போன்று. சில வேளை அந்த காலத்திலே பக்தாது ஈராக்கு வேறு வேறு நாடாக இருந்திருக்கலாம், வேறு வேறு தேசமாக ஊராக இருந்திருக்கலாம், அல்லாஹு அலம். ஆனால் பக்தாதை விட்டு ஈராக்குக்கு அவர் ஓடிவிட்டார். போனால் அதை சம்பவமாக எழுதி பாட்டாக சொல்லி காட்டப்படுகிறது. லம்ம ஷக்கத்தீனுல் கிவாமு மஅ சல்பி ஹாலிஹி சதாதி ஃபகுல்லமா ராம துஹூல ஹர்ரமன் லஹு ஹமூல். அவர் திரும்ப பக்தாதுக்குள் அவர் நுழைய வந்தால் அப்படியே விழுந்து விடுவார். யாராவது அவரை சுமந்து கொண்டு வந்தால் அவரும் அப்படியே விழுந்து விடுவார். இவருடைய தாய்க்கு ரொம்ப கவலையாக வந்துவிட்டது. அந்த தாய் ஷேக் நாயகத்திடத்திலே வந்து முறையீடு செய்கின்றார்கள், என்னுடைய மகனை என்னால் பார்க்காமல் இருக்க முடியவில்லை, என்னுடைய மகனை பார்ப்பதற்கு எனக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும், அவரை ஊருக்குள் நுழைய அனுமதி தர வேண்டும் என்று முறையீடு செய்தார்கள். فقال لها قد أذنا له أن يأتي من جوف الأرض لبغداد. பக்தாதுக்கு அவர் நிலத்தால் வர முடியாது, வேண்டுமென்றால் அவர் நிலத்துக்குள்ளாலே வந்து ஃபயுகல்லிமீகி ஃபி பீரி தாரிகி மத்தா அராத், அவர் நாடும் போதெல்லாம் உன் வீட்டு கிணத்துக்குள் இருந்து கதைத்து விட்டு நிலத்துக்குள்ளால் போகட்டும் என்று முஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி சொன்னாராம். ஃபமா ஸால யாதி குல்ல உஸ்பூஇன் மர்ரத்தன் மின் ஹயாத்திஹா இலல் பிஅரி சும்ம தஆ. அவர் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு முறை நிலத்துக்குள்ளால் வந்து கிணத்துக்குள் நின்று தாயோடு பேசிவிட்டு போனார். இதுவே அவர் வளமையாக இருந்தது என்று இந்த பாடலிலே எழுதியிருக்கின்றார்கள். என்றால் இதையெல்லாம் எப்படி போய் மார்க்கம் என்று, தீன் என்பது இஸ்லாம் என்று இதையெல்லாம் சொல்கின்றார்கள். இதை எப்படியெல்லாம் இந்த பள்ளி வாசல்லே ஓதுகின்றார்கள். ஓதக்கூடியவர்களுக்கு மார்க்க அறிவில்லையா அல்லது சாதாரண பகுத்தறிவு இருக்கிறதா? பொதுமக்களாகிய நம்மிடத்தில் இந்த ஒரு சம்பவத்தை சொன்னால் இது ஒரு நகைப்புக்குரிய ஒரு விடயமாக தெரியவில்லையா? எங்காவது இப்படி நிலத்துக்குள்ளே வந்து கிணத்துக்குள் நின்று பேசுகின்ற ஒரு கலாச்சாரம் இருந்திருக்குமா? பிள்ளைகளுக்கு எழுதக்கூடிய சில கதைகளில் கூட இந்த அளவுக்கு சிந்திக்கவில்லையே எழுத்தர்கள் கூட. ஆனால் இந்த மார்க்கத்தை போட்டு இவ்வளவு நசுக்கி நையாண்டி பண்ணி மார்க்கமாக்கி மக்களுக்கு ஓதச் சொல்லி காணிக்கை வாங்குகிறார்களே, இது எப்படி மார்க்கமாகும் என்பதை நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே.